Hi to all, அனைவருக்கும் வணக்கம். tnpsc நியூஸ்ல சில முக்கியமான தகவல்கள் நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது ஃபுல் டே, அதாவது இன்னைக்கு ஃபுல்லா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் எக்ஸாம் ரிமைண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்ச தகவல். குரூப் 2 மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்கு என்ன டேட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2A mains எழுதுறதுக்கு என்ன டேட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம நண்பர் வந்து அனுப்பிச்சிருந்தாரு. நீங்களே பாக்குறீங்க. இதுல குரூப் 4 நிறைய பேர் எழுதக்கூடிய எக்ஸாம், இதுக்கு 201 நாள் இருக்கு. இன்றைய தகவலின்படி இன்னைக்கு டேட் படி பார்த்தீங்கன்னா. சரி, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா tnpsc நியூஸ்ல மக்களை தேடி மருத்துவ திட்டம். இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஐநா சபை விருது வாங்கியிருக்குப்பா. மக்களை தேடி மருத்துவ திட்டம் மூலம் பயனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று தொற்று நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இது வரைக்கும் 2 கோடி பேர் வந்து இதுல பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. இந்த அரிய மருத்துவ சேவையை பாராட்டி ஐநா சபை, யுனைடெட் நேஷன், இது அப்படியே கொஸ்டின் கேட்பாங்கப்பா. இதுதான்ப்பா கேள்வி, இதுதான் TNPSC லே கேட்கக்கூடிய கேள்வி. United Nation Interagency Task 4 award 2024 வழங்கியிருக்கு. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்காக இது போயிருக்கு. ஸோ அப்ப கேள்வி என்னன்னா, இந்த விருது யார் கொடுக்குறா, இது கேள்வி. யார் வாங்கியிருக்கிறா, இது கேள்வி. சரியா? சரி, இப்ப அடுத்த தகவல் போயிடலாம். அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில முக்கியமான தகவல்கள் அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதுல தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய தலைவரா யாரை நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓய்வு பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த நீதிபதியான திரு ராமசுப்பிரமணியன், நீதி அரசர் ராமசுப்பிரமணியன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஓகேங்களா? சோ இப்ப இந்த மனித உரிமைகள் ஆணைய தலைவரை நியமிக்கிறது யாரு? நம்மளுடைய இந்தியாவின் பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர். சோ அப்ப இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இவருடைய பதவி காலம் என்ன தெரியுமா? சோ தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. உங்க கமெண்ட் சரியாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோல இதுலயே வந்துரும். சரி, அடுத்தது இந்த ஹூஸ்டன் அப்படின்னு ஒரு பெரிய யூனிவர்சிட்டிப்பா அமெரிக்காவில இருக்கு. இங்க வந்து தமிழ் இருக்கை நிறுவிட மேலும் 1.5 கோடி ரூபா வந்து பாத்தீங்கன்னா நிதியாக தமிழக அரசு வழங்கியிருக்கு. தமிழ் பண்பாட்டின் குன்றாத வளமையையும் பாரெங்கும், அதாவது பார்னா உலகம், உலகம் ஃபுல்லா பறைசாற்றுவதில் ஹூஸ்டன் தமிழ் இருக்கை பங்காற்றும். சோ இதன் காரணமாக இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது சொன்னது வந்து நம்ம முதல்வர் சொல்லியிருக்காருப்பா. அண்ட் கவர்னர் நியமனம், இப்ப ஒரு நியமனம் பார்த்தோமா, இது வந்து நேத்து வந்த நியூஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 23/12 வந்த நியூஸ்பா, ரைட்டா? ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதிய தலைமுறையில வந்த ஒரு கிளிப்ஸ். கேரளா பீகார் ஆளுநர்கள் மாற்றம். கேரளா உட்பட ஒரு சில மாநிலங்களில் ஆளுநர்களை மாற்றம் செய்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேடம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல கேரளாவுடைய ஆளுநர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பீகாருடைய ஆளுநர், பீகார் ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் கேரள ஆளுநராக நியமனம். அதாவது பீகார்ல இருந்தவரை தூக்கி கேரளாவில் வச்சுட்டாங்க. கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் இவரை தூக்கி பீகார்ல வச்சுட்டாங்க. அப்படியே ஸ்வாப் பண்ணிட்டாங்கோ. சரி, இப்ப tnpsc வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிருக்காங்கப்பா. இன்னைக்கு டேட் பாத்துக்கோங்க. ஸோ அதுல ரொம்ப முக்கியம், அதனாலதான் இது கொடுத்துருக்கேன். குரூப் 5A இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிருக்கு. எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த எக்ஸாம் நல்லா எழுதி நல்ல ஒரு அரசு அதிகாரியா வாங்க. ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் இல்லாம ஃப்ரீயா, மைண்ட் ஃப்ரீயா எக்ஸாம் எழுதுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக செட் எக்ஸாம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியமே வந்து பார்த்தீங்கன்னா இனி இதை நடத்தும், செட் தேர்வை டிஆர்பியே நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. So TRB teacher requirement board அப்படின்னு சொல்லுவாங்க. மாநில தகுதி தேர்வு நடத்துவதற்கான நிர்வாகம் மற்றும் உட்கட்டமைப்பை டிஆர்பி வந்து இருக்கு. பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர்கள் எஸ்இடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்இடி எக்ஸாம் எழுதுனா ஆகும். இப்போ நேஷனல் லெவல் அப்படின்னு சொல்லும்போது நெட் அப்படி சொல்லுவாங்க, என்இடின்னு சொல்லுவாங்க. இது ஸ்டேட் லெவல்னு சொல்லும்போது எஸ்இடின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம் இப்போ டிஆர்பியே நடத்தும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்ப அடுத்து நம்ம வந்து பார்க்க போறது மேலும் சில முக்கியமான தகவல். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு டேட் என்னப்பா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் ரொம்ப முக்கியமா இந்த 24 நேஷனல் கன்சியூமர் டே. கன்சியூமர்னா நம்மளை தான் சொல்றாங்க. ஸோ விழிப்புணர்வுடன் இருந்துக்கோங்க நுகர்வோர்களே. இந்தி தேசிய நுகர்வோர் தினம், ஓகேங்களா? தேசிய நுகர்வோர் தினம். இதை வந்து எப்படி வந்து இவங்க பாக்குறாங்க அப்படின்னு கேட்டா, virtual hearing and digital access to consumer justice. இதுதான் வந்து இந்த வருடத்துக்கான கருத்துரு தீமாக வச்சிருக்கிறாங்க. தீம் மியூசிக் போடுங்கப்பா, போடுடா அந்த பிஜிஎம். சரி, அடுத்தது இங்க பாத்தீங்களா ஒரு எக்கனாமிக் பேஸ் பண்ணி, எக்கனாமிக்னு சொல்ல மாட்டோம், ஸோ இண்டஸ்ட்ரியலைஸ்ட் ஓரியன்டாக. ஸோ இப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, சமீபத்தில் எந்த இரு பெரு வாகன உற்பத்தி நிறுவனம் ஒன்றாக இணைந்ததுன்னு கேட்பான். ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி TNPSCல ஹீரோவும் ஹோண்டாவும் பிரிஞ்சிச்சு பாத்தீங்களா, அதை பத்தி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி கொஸ்டினா வந்திருந்துச்சு. ஸோ அப்போ இது வந்து என்னன்னா, ஹீரோவும் ஹோண்டாவும் பிரிஞ்சதை கொஸ்டின் கேட்டாங்கல்ல. ஸோ அப்ப சேர்ந்ததை பத்தி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அப்ப ஹோண்டாவும் நிசான் நிறுவனமும் ரெண்டுமே கார் உற்பத்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம். இந்த ரெண்டும் சேரப்போகுதுப்பா, கல்யாணம் பண்ண போறாங்க இவங்க, டிவோர்ஸ் ஆயிட்டாங்க. சரி, இப்ப டிவோர்ஸ் ஆனவங்க கதை நமக்கு வேணாம். ஹீரோவும் ஹோண்டாவும் நிசானும் மன்னிக்கணும், ரெண்டும் சப்பான் கம்பெனி, ரெண்டுமே ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. ஜப்பானில் கல்யாணராமன் ரெண்டும் பாத்தீங்களா, ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ மைக்கோ சரி, ரெண்டு பேரும் வந்து இப்ப தயாரிப்பாளராக மிகப்பெரிய மூணாவது பெரிய கார் நிறுவனமாக மாறப்போகுது. ஜப்பானுடைய பிரபல வாகன உற்பத்தி நிறுவனங்களான ஹோண்டா மற்றும் நிசான் ரெண்டு பேருமே சேர போறாங்கப்பா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட நிலையில் 2026 ஆகஸ்ட் மாதத்திற்குள் ரெண்டு பேரும் சேர போறாங்க. உங்களுக்கு ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோண்டா நிறுவனம் நம்ம இந்திய பங்குச்சந்தையில வந்ததாக ஒரு செய்தி. ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? செய்தி சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரே விஷயம், அதனால அப்படியே ஒட்டுக்கா அப்படி பக்கத்துல பக்கத்துல வச்சிட்டேன். ஸோ டங்ஸ்டன் சுரங்கம்ப்பா. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து பாத்தீங்கன்னா மறு ஆய்வு பரிந்துரை வந்து பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில டங்ஸ்டன்னா உங்களுக்கு தெரியும்ல, பல்புல ஒரு அப்படியே வளை வளைவா வந்திருக்கும். நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பல்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த பல்புக்குள்ளக்குள்ள இப்படி இப்படி வந்திருக்கும் பாத்தீங்களா? இது எதுல பண்ணியிருப்பாங்கன்னா டங்ஸ்டன் ஃபெலமெண்டல்ல பண்ணியிருப்பாங்க. இப்போ மேபி சயின்ஸ்ல கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்டாலும் அடிக்கணும். மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் இடத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு பரிந்துரை. பல்லுயிர் பாரம்பரிய தலமாக இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இது இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசுடன் பலமுறை கலந்து ஆலோசித்த போதும் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கலையா. இது மத்திய அரசு சொல்லியிருக்கு. இவங்க சொல்றதை நம்புறதா அவங்க சொல்றதை நம்புறதா தெரியல. இவங்க என்ன சொல்றாங்க, நான் தொட்டில ஆட்டினேன்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் கில்லவே இல்லைன்னு சொல்றாங்க. என்னையா இது? ஏலத்தின் போது தமிழக அரசு அப்படின்னு போட்டிருக்கலாம், தமிழகம் எதிர்க்கவில்லை. 2024 பிப்ரவரி ஏலம் தொடங்கிச்சு, தொடங்கட்டும். 2024 நவம்பர் 7 ஏலம் முடிவு அறிவிக்கும் வரை தமிழக அரசு என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு மத்திய அரசு கேக்குது. அவங்க என்ன பண்ணியிருந்தா உனக்கு என்னப்பா, நீ இது ரைட்டா ராங்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு மாதிரி கூட கேட்டிருக்கலாம்ல. சரி, ஆனா அதெல்லாம் அவங்க வேலை இல்லையா? ஏன் தெரியுமா? இதுதான் கேள்வி TNPSCல. ஏலம் விடுவதே சுரங்க அமைச்சகத்தின் பங்கு. இப்ப சப்போஸ் குரூப் 1 எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். பொருளாதார வளர்ச்சிக்காக இந்த மினரல்ஸ் அண்ட் ஓர்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் ஆக்ஷன் ஏலம் விடுறதுதான் மைனிங் மினிஸ்ட்ரியோடைய முக்கியமான வேலையாம். ஓகேங்களா? கூட்டு உரிமம், கனிம சுரங்கத்தை குத்தகை விடுறது, கையெழுத்து விடுவது மாநில அரசால் செயல்படுகிறது. நல்லா கவனிங்க, கூட்டு உரிமம், கனிம சுரங்கத்தை குத்தகை விட கையெழுத்து இடுவது மாநில அரசால் செய்யப்படுகிறது. அப்ப மத்திய அரசு என்ன செய்யும்? இது ஏலம் மட்டும் விடும். ஓகேங்களா? டங்ஸ்டன் விருப்ப ஏலத்திற்கு ஒப்பந்த கடிதம் வழங்கும் பணி நிறுத்த தமிழக அரசுக்கு கோரிக்கை மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் நீங்க பார்த்தது இவ்வளவுதான்ப்பா. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்து நம்ம Karpathuias எல்லாமே ஒரு இனிஷியேட் மாதிரி ஆரம்பிக்கும். ஆனா நாங்க வந்து கண்டினியூ பண்ணணும்னா உங்களுடைய ஆதரவு வேணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்றத கொஞ்சம் டார்க்கா வைக்கிறேன், ஓகேங்களா? பட்டனை கிளிக் பண்ணிட்டு அந்த ஒரு தம்ஸ் அப் லைக் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா மற்றவங்களுக்கும் போய் சேரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? சும்மா ஜாலியா படிக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேரும் பண்ணுங்க, இதை பத்தின கமெண்ட்டும் பண்ணுங்க. நாளை அதிகாரிகள் எல்லோருக்கும் என் வணக்கங்கள். நன்றி, ஜெய்ஹிந்த்.